கொள்கையை நீ படிச்சிட்டியா?
ம்.
இந்த அணுக்கொள்கை என்ற கோட் கோட்பாடு தொடர்ந்து கேட்டுனே வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபது ஜூலை ஏப்ரல்ல. அணு என்பது பிளக்கக்கூடிய ஒரு துகள், அழிக்கவோ ஆக்கவோ முடியாது.
முடியாது.
ஒரு அணுவை என்ன பண்ண முடியாது, நம்மளால அதை உருவாக்க முடியாது, அதை சாகடிக்கவும் நம்மளால முடியாது.
முடியாது. முடியாது.
இது ரெண்டுமே மனப்பாடமா தெரிஞ்சு வச்சுக்கோ. தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணு நிறைகளை பெற்றுள்ளன. வெவ்வேறு தனிமங்களுடைய அணுக்கள் ஒரே அணு நிறைகளை பெற்றுள்ளன.
ஒரே அணு சொல்ல
அணுவானது எளிய முழு எண் விகிதத்தில் இருக்கும்ன்ற அவசியம் கிடையாது.
கிடையாது.
அஞ்சு பாயிண்ட் எட்டு ஏழு. அடுத்து அடுத்த கொஸ்டின் எங்க இருக்கு?
அவ்வளோதான்.
எது?
இதில் இது கொஸ்டின் ஆண்டி ஆன்சர்.
இதை படிக்கணும். ஒரு பருமனுள்ள வாயுவில் தள்ளி உட்கார என் எண்ணிக்கையிலான மூலக்கூறுகள் உள்ளதாக கொண்டால், என்னன்னா கணக்கிலே கிடையாது, நிறைய இருக்கு.
என் எண்ணிக்கையான மூலக்கூறுகள்
என் நம்பர்ஸ்னா என்னது? இப்போ நான் ஒன்று இருக்குது, பத்து இருக்கு, இருபது இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது.
படிக்கிறதா?
என்னன்னா என் நம்பர் ஆஃப் டைம்ஸ்னா நிறைய இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதோட ஆவி அடர்த்தி தி வே ஆ, தி வே ஆனா என்னது? தி வே ஆனா ஒப்பு மூலக்கூறு
நீ
Dona
நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பினை வருவி.
Dona
நிலையில் பொருத்தப்பட்டுள்ள
Dona
ஆவி அடர்த்தி என் மூலக்கூறு வாயு ஆவியின் நிறை டிவைடட் பை என் மூலக்கூறு ஹைட்ரஜனின் நிறை. ஆவியினோட நிறைக்கு ஹைட்ரஜனோட நிறைக்கும் டிவிஷன் எதில் வரணும்?
Dona
ஹைட்ரஜனோட நிறையில வரணும், ஆவியின் நிறை வரணும்.
ஹைட்ரஜன்
ஆவி அடர்த்தினா ஒரு மூலக்கூறு வாயு ஆவியின் நிறை, அதே மூலக்கூறு ஹைட்ரஜன் நிறை எழுதும். இரண்டு ஹைட்ரஜன் மூலக்கூறுகளின் நிறை ரெண்டு இன்ட்டு ஒரு ஹைட்ரஜன் அணுவின் நிறை ஒரு ஹைட்ரஜன் நிறை நிறை.
is head is front in the in the mirror.
ஆவி அடர்த்தி is equal to ஒப்பு மூலக்கூறு நிறை டிவைடட் பை two. ஒப்பு மூலக்கூறு நிறை is equal to, இப்போ ஒப்பு மூலக்கூறு நிறை is equal to என்ன?
M I R R
ஆவி அடர்த்தி. இந்த டூ இங்கே போயிடுச்சுன்னா என்ன வரும்? இங்கே ஒப்பு
I say
உப்பு
மூலக்கூறு நிறைன்னு வரும்.
I
இந்த டூ இந்த
மூலக்கூறு
say in
side எடுத்துட்டு போயிடணும். அதான் ஏய் படி ஒழுங்கா.
அவ்வளோதானே?
I I say my head from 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 from
இந்தா இது வா. தீர்மான விடை. உலோக அரிமானத்தை தடுக்கும் முறைகள். உலோக அரிமானம்னா இப்போ நம்ம ஒரு இரும்பு வைக்கிறோம், இரும்பை அரிக்குது, ஒரு பொருள் அரிக்குது.
படிச்சுட்டேன். ஹெட் வச்சு எடுக்க படிச்சுட்டேக்கா.
அலுமினியம் வைக்கிறோம், அது அரிச்சு போயிடுது. ஒரு கா ஒரு ஒரு செவுரில் கரையான் வந்து அரிக்குது. அப்போது இந்த மாதிரி அரிமானத்தெல்லாம் நம்ம எப்படி தடுக்கலாம்? சயின்ஸ் அறிவியல் ரீதியாக நம்ம இந்த அரிக்கிறதுலாம் அரிச்சதுன்னா என்ன ஆகிடும்? அந்த பொருள் வீணாக போயிடும், வீணாக போயிடும் தானே.
அது வீணாக போயிடும்.
இப்போ அலுமினியம் பாத்திரத்தெல்லாம் வெள்ளை வெள்ளையாக வருது பாரு, வெள்ளை வெள்ளையாக வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகிடும்? ஓட்டை விட்டுடும், வேஸ்ட்டாக போயிடும்.
அது இதுவாயிடும்,
அதே மாதிரி தான் இரும்பு துரு பிடிச்சி போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும்.
வேஸ்ட் ஆகிடும்.
அப்போது அந்த அரிமானம் வேஸ்ட் ஆவதுலேருந்து நம்ம எப்படி அந்த பொருளை காப்பாற்றலாம், வேஸ்ட் ஆகாமல் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த இது.
காப்பாற்றும்.
உலோக கலவையாக்கல். உலோகங்களை சொல்ல உலோகங்களை ஒன்றோடொன்று கலந்து கலவையாக்கல் மூலம் அரிமானத்தை தடுக்கலாம்.
உலோகங்களை ஒன்றோடு ஒன்று கலந்து கல கலவையாக்கல் மூலம் அரிமானத்தை தடுக்கலாம்.
துருப்பிடிக்காத இரும்பு, இரும்பு இரும்பு சொன்னல, அந்த இரும்பு இங்கே வந்து இரும்பை துருப்பிடிக்காத நம்ம பார்த்துக்கலாம்.
துருப்பிடிக்காம துருப்பிடிக்காத
உலோகங்களை ஒரு உலோகத்தை இன்னொரு உலோகத்து கூட நம்ம ஒன்றா கலந்தோம்னா ஒன்றா கலந்தோம்னா, இப்போ நம்ம ஒரு குழம்பு வைக்கிறோம், ஒரு சாதம் வைக்கிறோம், வெறும் அரிசியை மட்டும் நம்மளால செய்ய முடியுதா? அது கூட நம்ம தண்ணி ஊற்றுறோம், அது தண்ணி சூடு ஏற்றுறோம், அதுக்கப்புறமா அரிசியை போடுறோம். அதெல்லாம் கலந்து தானே இருக்கு. ஒரு சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம், கலந்து தானே சாப்பிட்றோம்.
ஆ.
குழம்பு ஊற்றுறோம், ரசம் ஊற்றுறோம், நம்ம எல்லாம் சேர்த்து சாப்பிட்றோம். வெறுமனே அரிசியை சாப்பிட்றதில்ல, வெறும் காய்கறிகளை சாப்பிட்றதில்ல.
காய்கறி சாப்பிட்றது.
அப்போது இதே மாதிரி ஒரு உலோகங்களை இன்னொரு உலோகங்கள் கூட நம்ம கலக்கும் போது அந்த அரிமானம்னா அந்த அரிச்சு வேஸ்டா போறதை நம்ம தடுக்கலாம்.
இன்னொரு உலக கலந்து
புறப்பரப்பை பூசுதல், மேலே பூசுவாங்க. மேலே என்ன பண்ணுவாங்க?
சாம்பல் மாதிரி பூசுவாங்க.
பூசுவாங்க. வெள்ளி பாத்திரம், இந்த பித்தளை பாத்திரத்துக்குலாம் முலாம் பூசுறதுன்னுவாங்க, பார்த்துருக்கியா? அந்த வெள்ளி பூசியிருக்காங்களா?
ஆ,
அப்ப என்ன ஆகும்? ஈயத்தை காசி பூசுன்னு சொல்றாங்களா? அப்ப என்ன ஆகும்னா அதை அரிச்சு போகாது, அந்த பொருள் வீணாகாது. உ- உலோகத்தின் மீது பாதுகா உலோகத்தின் மீது பாதுகாப்பு கலவை பூசுதல் அரிமானத்தை தடுக்கும்.
உலோகத்தின் மீது பாதுகாப்பு கலவை அரிமானத்தை தடுக்கும்.
இதன் வகைகளாவன நாகமுலாம்.
இதன் வகைகள் நாகமுலாம்.
உலோகத்தின் எந்த ஒரு உலோகமா இருந்தாலும் அதுக்கு மேல நாம இந்த மாதிரி புறப்பரப்பை மேல மட்டும் நம்ம பூசினோம்னா அப்போ அந்த அரிக்கிறதையும் அரிப்பெடுக்கிறதையும் அந்த பொருள் வீணாகிறதையும் தடுக்க முடியும்.
தடுக்க முடியும்.
நாகமுலாம் பூசுதல், நாகமுலாம் பூசுதல்.
நாகமுலாம் பூசுதல்.
இரும்பின் மீது துத்தநாக மின் முலாம் பூசுவதற்கு நாகமுலாம் பூசுதல் என்று பெயர்.
இரும்பின் மீது துத்தநாக மின்முலாம் பூசுவதற்கு நாகமுலாம் பூசுதல் என்று பெயர்.
நான் இரும்பு இரும்பு மேல துத்தநாகம் மின்முலாம் பூசுறாங்க. துத்தநாகத்துல முலாம் பூசுனா அதுக்கு பேர் என்னது?
முலாம் பூசுவாங்க.
நாகமுலாம் பூசுதல் அப்படின்ற பேர். மின்முலாம் பூசுதல்னா என்ன? ஒரு உலோகத்தை மற்றொரு உலோகத்தின் மீது மின்முலாம்னா மின்சாரம், கரண்ட்.
உலோகத்தை மீது
மின்முலாம்னா என்னது? மின்சாரம்.
மின்சாரம்
ஒரு உலோகத்தை மற்றொரு உலோகத்தின் மேல் மின்சாரத்தின் மூலம் பூசுதல் மின் முலாம் பூசுதல் ஆகும்.
மின்சாரத்தின் மூலம் பூசுதல் மின்முலாம் பூசுதல் ஆகும்.
ஆனோடாக்ஸ் உலோகத்தின் புறப்பரப்பை மின் வேதி வினைகள், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாங்க.
உலோகத்தின் புறப்பரப்பை
அங்க என்ன கொடுப்பாங்க?
கெமிக்கல்
கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. உலோகத்தின் புறப்பரப்பை மின் வேதி வினைகளின் மூலம் அரிமான எதிர்ப்புள்ளதாய், அரிமான எதிர்ப்புனா அரிமானத்தை தடுக்கிற எதிர்ப்பு சக்தி உள்ளதாய் மாற்றும் நிகழ்வு ஆனோடாக்ஸ்.
புறப்பரப்பை அறிவான தடுக்கிற எதிர்ப்பு சக்தி.
என்னது? ஆனோடாக்ஸ். அலுமினியம் இந்த முறைக்கு பயன்படுகிறது.
பயன்படுகிறது.
அலுமினியத்தை பயன்படுத்துறாங்க. கேத்தோடு என்னது?
கேத்தோடு கேத்தோடு பயன்படுத்த எளிதில் அரிமானம் அடையும் உலோகத்தை ஆனோடாகவும் பாதுகாக்க வேண்டிய உலோகத்தை கேத்தோடு கொண்டு மின்
கேத்தோடு பயன்படுத்த பாதுகாப்பு. எளிதில் அரிமானம் அடையும் உலோகத்தை ஆனோடாகவும் பாதுகாக்க வேண்டிய உலோகத்தை கேத்தோடாகவும் கொண்டு மின் வேதி வினைக்கு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் உட்படுத்தும் நிகழ்வு கேத்தோடு பாதுகாத்தல் ஆகும்.
உட்படுத்தும் நிகழ்வு கேத்தோடு பாதுகாப்பு ஆகும்.
இவ்வினையில் எளிதில் அரிபடும் உலோகம் தியாக உலோகம் எனப்படும்.
இவ்வினையில் உலோகம் தியாக உலோகம் எனப்படும்.
உலோக கலவைனா என்றால் என்ன?
உலோக கலவை என்றால் என்ன?
இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களும் அலோகங்களும் சேர்ந்த ஒரு படித்தான ஒரு படித்தான கலவையே உலோக கலவை எனப்படும்.
இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களும் அலோகங்களும் சேர்ந்த ஒரு தான
இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களும் அலோகங்களும் சேர்ந்த ஒரு படித்தான கலவையே உலோக கலவை ஆகும்.
அதற்கு மேற்பட்ட உலோகங்களும் அலோகங்களும் உலோகங்களாகும்.
எடுத்துக்காட்டு என்னது?
எடுத்துக்காட்டு பித்தளை.
பித்தளை. உலோக கலவைக்கு எடுத்துக்காட்டு பித்தளை.
பித்தளை.
உலோக கலவை உருவாக்குவதற்கான காரணங்கள். இந்த உலோக கலவையை எதுக்காக நம்ம உருவாக்குறோம்?
நிறம் மற்றும்
நிறம் மற்றும் வடிவங்களை மாற்றியமைக்க, வேதி பண்புகளை மாற்றியமைக்க, உருகு நிலையை குறைக்க. இப்போ நம்ம மெழுகுவர்த்தி வச்சா உருகி போயிடுதா? அப்போ இந்த மாதிரி நம்ம உலோக கலவை மேலே பூசினோம்னா, அண்டாலெல்லாம் பூசுறோம் பார்த்தியா? அப்போ வெயிலில் வச்சா என்ன ஆகும்? வெயிலில் வச்சா கூட நல்லா தானே இருக்கு, அண்டா பளபளன்னு இருக்குதா? அப்போ வெயிலில் வச்சாலும் அது உருகாது. இந்த மாதிரி உலோக கலவையை மேலே பூசினோம்னா, மின்முலாம் பூசினோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வேஸ்ட்டு ஆகாது அப்படின்றது தான் அர்த்தம். கடினத்தன்மை இழுவிசையை அதிகரிக்க, கடினத்தன்மை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மின்தடையை அதிகரிக்க. ரசக்கலவை என்றால் என்ன?
ரசக்கலவை என்றால் என்ன?
எடுத்துக்காட்டு தருக. ரசக்கலவை என்பது பாதரச, ரசம்னா பாதரசம், ரசம்னா என்னது?
ரசக்கலவை என்பது பாதரசம் பாதரசம் பாதரசம்
பாதரசத்துடன் உலோகம் சேர்ந்த கலவையாகும்.
கலவையாகும்.
எலக்ட்ரான்களுக்கும் நேர்மின் சுமை கொண்ட உலோக அயனிகளுக்கும் இடைப்பட்ட நிலைமின் கவர்ச்சி விசையால் விளையும் உலோக பிணைப்பின் மூலம் இக்கலவைகள் உருவாகின்றன.
உலோக அயனிகளுக்கும் இடைப்பட்ட விளையும் உலோகம் கலவைகள் உருவாகின்றன.
சில்வர் டின் ரசக்கலவை இது பற்குழிகள் அடைக்க பயன்படுகிறது.
கலவை
பல்லுல ஓட்டை விழுது பார்த்தியா, கேவிட்டி ப்ராப்ளம், அதுக்கெல்லாம் எது பயன்படுது? சில்வர் டின் ரசக்கலவை.
ரசக்கலவை
ரசக்கலவை என்பது பாதரசம், எது கூட? பாதரசத்து கூட உலோகம் உலோகம் சேர்ந்த ஒரு கலவை.
பாதரசத்துடன்
எலக்ட்ரான்களுக்கும் நேர்மின் சுமை கொண்ட உலோக அயனிகளுக்கும் இடைப்பட்ட நிலைமின் கவர்ச்சி விசையால் விளையும் உலோக பிணைப்பின் மூலம் இக்கலவைகள் உருவாகின்றன.
உலோக அமைப்புகளை இடைப்பட்ட நிலைகளின் கவர்ச்சி விசையால் விளையும் உலோக ஆன்டி கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லு, ஆஃப் பண்ண.
சில்வர் டின் இருக்கட்டும், பரவாயில்ல. தாமிரத்தின் ஏதேனும் இரண்டு பயன்பாடுகளை கூறுக.
தாமிரத்தின் ஏதேனும் இரண்டு பயன்பாடுகளை கூறுக.
மின் கம்பிகளையும் மின் உபகரணங்களையும் உருவாக்க பயன்படுகிறது.
மின்கம்பிகளையும் மின்களையும் பயன்படுகிறது.
கலோரிமீட்டர், பாத்திரங்கள், நாணயங்கள் போன்றவற்றை உருவாக்க பயன்படுகிறது.
கலோரிமீட்டர் நாணயங்கள் போன்றவற்றை உருவாக்க பயன்படுகிறது.
மின்முலாம் பூச பயன்படுகிறது.
மின்முலாம் பூச பயன்படுகிறது.
தங்கம் மற்றும் வெள்ளியோடு கலந்து உலோக கலவையாக்கி படிப்பா நா
தங்கம் மற்றும் வெள்ளி கலந்து உலோக கலவையாக நாணயங்கள்
ஆ நாங்க வரேன்.
நாணயங்கள் மற்றும் அணிகலன்கள் உருவாக்க பயன்படுகின்றன.
மற்றும் அணிகலன்கள் உருவாக்க பயன்படுகிறது.
மின் கம்பிகள், மின் உபகரணங்கள், தாமிரம் தாமிரம் இந்த கம்பிலாம் ஒயர்லாம் வருது இல்லையா? படிப்பா வர கம்பிலாம் வருது பார்த்தியா? அதுக்கெல்லாம் மின் கம்பிகள், மின் உபகரணங்கள் உருவாக்க பயன்படுகிறது. கலோரிமீட்டர், பாத்திரங்கள், நாணயங்கள் உருவாக்க பயன்படுகிறது.
சாக்லேட் தண்ணி குத்தல சாக்லேட்
மின்முலாம் பூசத்துக்கு பயன்படுகிறது.
பயன்படுகிறது.
தங்கம், வெள்ளி கலந்து உலோக
தங்கம், வெள்ளி கலந்து உலோக
சாக்லேட் தரியா?
கலவையாக்கி நாணயங்கள், அணிகலன்கள், அணிகலன்கள்லாம் என்னது?
கலவையை நாணயங்கள் அணிகலன்கள்
செயின், நெக்லஸ் இந்த மாதிரி எல்லாமே உருவாக்க பயன்படுகிறது.
தரியா?
எது? தாமிரம். தாமிரம் எதுக்கு பயன்படுகிறது?
சாக்லேட்.
இதெல்லாம் இங்க
ம் சாக்லேட்.
கரைப்பொருள், கரைப்பொருள் மற்றும் கரைப்பானின் தன்மை.
கரைபொருள்,
கரைப்பொருள்னா என்னது? ஒரு தண்ணி வச்சிருக்கோம், தண்ணியில உப்பை போடுறோம், கரைஞ்சிருதா? அப்போ கரைப்பொருள், கரைப்பான்.
கரைப்பான், உப்பு, தண்ணி.
கரைப்பொருள் என்னது? உப்பு. கரைப்பான் வந்து தண்ணி. புரியுதா? அதான் கரைப்பொருள்னா ஒரு பொருள் என்ன போடுறோமோ அதை கரைக்கிறது எதுவோ அதுக்கு பேர் கரைப்பான்.
கரைப்பொருள்.
நீர் பெரும்பான்மையான பொருட்களை கரைக்கும் தன்மையை கொண்டிருந்தாலும் சில பொருட்கள் நீரில் கரை, எண்ணெயை ஊத்துனா கரைதா?
நீர் பொருட்களை கரைக்கும் தன்மை கொண்டாலும் சில பொருட்களில்
தண்ணியில ஊற்றினா கரையுதா? கரையாது. சில பொருட்கள் கரையாது தண்ணியில. முனைவுறும் சேர்மங்கள் முனை முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறும் கரைப்பானில் கரைகிறது.
முனை கரைகிறது.
முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறும் கரைப்பானில் கரைகிறது.
கரைகிறது.
அது போலவே முனைவுறா சேர்மங்கள் முனைவுறா கரைப்பானில் எளிதில் கரைகிறது. முனைவுறு சேர்மங்கள் முனைவுறு கரைப்பானில் கரைகிறது. முனைவுறா சேர்மங்கள் முனைவுறா கரைப்பானில் கரைகிறது.
கரைகிறது.
ஒரு தடவை தான் படிச்சு சொல்லிட்டேனா? சொல்லு பார்க்கலாம். முனைவுறு சே ஆ சொல்லு.
முனைவுறும் முனை முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறு சேர்மங்கள் முனைவுறு கரைப்பானில் கரைகிறது.
சேர்மங்கள் படிச்சாதான் வரும், வாய் விட்டு படிக்கணும். முனைவுறு சேர்மங்கள் முனைவுறு கரைப்பானில் கரைகிறது. முனைவுறா சேர்மங்கள் முனைவுறா கரைப்பானில் கரைகிறது.
முனைவுறா சேர்மங்கள் முனைவுறா கரைகிறது.
புரிஞ்சிச்சா? அது போலவே அது முடிஞ்சிச்சா? முனைவுறா சேர்மங்கள் முனைவுறும் கரைப்பானில் கரைவதில்லை. முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறா கரை ஆ இப்போ மாத்தி எழுதணும். என்ன அர்த்தம்? நீர் இப்போ கரைப்பான் மற்றும் கரைப்பொருளின் காரணிகள். கரைப்பான் கரைப்பொருள்னு கேட்டாங்கன்னா நீ என்ன எழுதணும்னா, நீர் பெரும்பாலான கரைப்பான்களை கரைப்பொருட்களை கரைப்பது கிடையாது.
கிடையாது.
நீர் பெரும்பான்மையான பொருட்களை கரைக்கும் தன்மை கொண்டிருந்தாலும் சில பொருட்கள் நீரில் கரைவதில்லை எழுதணும். நீர் பெரும்பாலான பொருட்களை கரை கரைக்கு பொருள் கரைக்கும் தன்மையை கொண்டிருந்தாலும் நீர் பெரும்பான்மையான பொருட்களை கரைக்கும் தன்மை கொண்டிருந்தாலும் சில பொருட்களை கரைப்பதில்லை.
என்ன நீ இருக்கிற அக்கா சொல்ல இல்லை. சரி.
கரைப்பதில்லை.
முனைவுறு சேர்மங்கள் முனைவுறு கரைப்பானில் கரைகிறது.
அக்கா அக்கா.
முனைவுறா சேர்மங்கள் முனைவுறா கரைப்பான்களில் கரைகிறது.
கரைகிறது.
முடிச்சிட்டா? இப்போ அந்த முனைவுருக்கும் மாத்தி எழுதணும். முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறா கரைப்பானில் எளிதில் கரைகிறது. முடிச்சிட்டியா? இப்போ முனைவுறா சேர்மங்களும் முனைவுறு கரைப்பான், முனைவுறானா முனைவுறு கரைப்பான்ல கரைக்கிறதுல முனைவுறா முனைவுறும், புரியுதா?
முனைவுறா முனைவுறும் மாற்றி மாற்றி
முனைவுறானா முனைவுறு ஆ மாத்தி எழுதணும். முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறும் கரைப்பானில் கரைகிறது.
கரைப்பான்கள் கரைகிறது.
முனைவுறா சேர்மங்கள் முனைவுற முனைவுறா சேர்மங்களில் கரைகிறது.
முனைவுறை கரைகிறது.
ஆனா முனைவுறா சேர்மங்கள் முனைவுறும் க சேர்மங்கள் க கரைப்பான்களில் கரைவதில்லை.
சேர்மங்கள் முனைவுறும் கரை கரைப்பான்கள் கரைவதில்லை.
அதே மாதிரி முனைவுறும் சேர்மங்கள் முனைவுறா கரைப்பான்களில் கரைவதில்லை.
சேர்மங்கள் முனைவுறா கரை
மாத்தி எழுத வேண்டியதா? ஈஸி தான் ரொம்ப. இதை பார்த்து எழுது, படிச்சு எழுது. வெப்பநிலை திரவத்தில் திண்மங்களின் கரைதிறன் படிச்சு எழுது. எல்லாம் ஈரம் உறிஞ்சும் சேர்மங்கள் இதெல்லாம் நம்ம சயின்ஸ்ல படிக்கிறது தான். சாதாரண வெப்பநிலையில் அதோட ஈரத்தை உறிஞ்சுகிறது, ஆனால் கரைவதில்லை.
ஆனால் கரைவது.
தண்ணி மட்டும் உறிஞ்சிக்கும், ஆனால் கரையாது. சாதாரண வெப்பநிலையில் அதில் ஈரத்தை உறிஞ்சி கரைகிறது. இயற்பியல் நிலையை அழி இழப்பு, இயற்பியல் நிலைனா அது அதுக்கான நிலையை இழப்பதில்லை. இயற்பியல் நிலையை இழக்கிறது. படிகம் உருவமற்ற திண்மங்களாகவோ திரவங்களாகவோ காணப்படுகின்றன. படிக திண்மங்களாக மட்டுமே காணப்படுகின்றன.
காணப்படுகின்றன.
சுட்ட சுண்ணாம்பு, சுட்ட சுண்ணாம்பு என்னது? சுட்ட சுண்ணாம்பு அப்படியே தான் இருக்கும். சோடியம் ஹைட்ராக்சைடு என்னது? மாறிடும். இயற்பியல் நிலையை இழக்கிறது. முழுமையாக கரைந்து தெவிட்டிய கரைசலை உருவாக்குகிறது. அடிக்கிறாங்கல்ல, அதுதான் சோடியம் ஹைட்ராக்சைடு.
ஆ
புரியுதா?
புரியுது.
தெவிட்டிய கரைசல் அடிக்கிறது சுட்ட சுண்ணாம்பு. ஓகேவா? படிக்கிறியா?
ஆ
லட்சணம் எத்தனை நிமிஷம் ஆயிருக்குன்னு பாருங்க டைமிங்க. எட்டு நிமிஷம்.
எயிட் நீ forty forty one forty two சைடில்
ஆ அங்க சைட்ல டைம் என்ன?
zero point seven eleven forty.
தள்ளு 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 தள்ளலாம் தள்ளலாம்.
ரொம்ப மோசம்பா.
பாஸ் பண்ணணும்.